வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவோம். அப்படி வருஷம் வருஷம் போகிற அளவுக்கு இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வள்ளிமலை வேலூரில் இருக்க இந்த கோவில் வள்ளி பிறந்து வளர்ந்து முருகனை காதலிச்சது வரைக்கும் இந்த கோவிலில் தான், இந்த இந்த ஏரியா தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளி வாழ்ந்ததுக்கான நிறைய ஹிஸ்டாரிக்கலான பிளேசஸ்லாம் இருக்குது. இங்கே பார்க்க நிறைய இடங்க இருக்குது. அதாவது
பறவைகளை விரட்டின இடம், முருகன் வந்து பருகின குமரி தீர்த்தம், நீராடிய சுனை, மஞ்சள் தேய்த்த மண்டபம், சூரிய ஒளிப்படாத தீர்த்தம், இந்த மாதிரி பல இடங்கள் சொல்லிகிட்டே போகலாம். யானை வடிவில் வந்து விநாயகர் வந்து வள்ளியை பயமுறுத்துகிற இடம்னு சொல்லியும் நிறைய இடங்கள் இங்கே இருக்குது. இங்கே நிறைய சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா பாறைகளை கொடைஞ்சி அதில் வந்து ச தெய்வத்தை வச்சு வழிபட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இங்கே இருக்கிற குளத்தை வந்து சரவண பொய்கைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் ஆசிரமம், அப்புறமா ஜெயினர் குகைன்னு சொல்லிட்டு தாமரை குளம், இந்த மாதிரி நம்ம பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. தெய்வீகம்ன்றதை தாண்டி நமக்கு பார்க்குறதுக்கே நிறைய இடம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இடம் வந்து நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து பார்க்கலாம். அதனால தான் நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவோம். இந்த முறை அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி வரும்போது டூ டேஸ் பிளான் பண்ணி வருவோம். வரும்போது சில கோவில்களை பார்த்துட்டே வருவோம். அடுத்து ஒரு ஆஃப் டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகிறப்ப வேறு சில கோயில்களை பார்த்துட்டே போவோம். அந்த மாதிரி இந்த வருஷம் நாங்கள் பார்த்த கோயில்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம்.
சென்னை மாதவரத்தில் ஸ்டார்ட் பண்ண எங்களோட ட்ரிப் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் தான் ஃபஸ்ட்டு கோயில் நாங்கள் பார்த்தது. இதுவும் ரொம்ப முக்கியமான கோவில். பெருமாளுக்கு தாண்டி ராமானுஜருக்கும் இந்த கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. காலையிலேயே இங்கே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு போய் பார்த்தோம். இந்த கோவிலில் வந்து இந்த சித்திரையில் வந்து திருவிழாலாம் நடக்கும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோவில். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து காஞ்சிபுரம் போயிட்டோம். காஞ்சிபுரமில் பார்த்திங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் ரெண்டு சிறப்பான கோவில்களை நாங்கள் பார்த்தோம். ஒன்று ஏகாம்பரநாதர் கோவில், இன்னொன்று காமாட்சி அம்மன் கோவில். இந்த ஏகாம்பரநாதர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரலாற்று கதைகள்லாம் இருக்குது. அம்மன் வந்து விளையாட்டாக சிவனோட கண்ணை மூடினதுனால உலகமே இருந்ததுனால அவங்களுக்கு சாபம் கொடுத்ததாகவும் இந்த மாதிரி நிறைய கதைகள் அந்த கோவிலை சுற்றியும் இருக்குது.
இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே காஞ்சி காமாட்சி கோவில் இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மூணில் ஒரு கோவில் ரொம்ப முக்கியமான கோவில். அதுக்கடுத்து திருப்பாற்கடலில் போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டோம். திருப்பாற்கடல் ரொம்ப முக்கியமான கோவில். ஏன்னா ஹரியும் சிவனும் ஒன்றுன்றதை குறிக்கிற கோவில் அது.
நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு கோவில் இது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரத்னகிரி போகணும். ரத்னகிரி பார்த்திங்கன்னா படியேறி போகலாம், இல்லை ஆட்டோ வசதியும் இருக்குது. மலை மேலே கோவில் இருக்குது, அந்த வசதிகள்லாம் இருக்குது. இந்த கோவில் முடிச்சுட்டு கீழே அதோட திரிக்குளம் இருக்குது. அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தாலே போதும், அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அந்த கோவில் திரிக்குளத்தை பார்க்கறதுக்குன்னே போகலாம். அதுக்கடுத்து நாங்கள் அப்படியே வள்ளிமலைக்கு போயிட்டு அதுக்கடுத்து நாம் மறுநாள் என்ன நடந்ததுன்றதை நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன்.
இந்த ட்ரிப்புக்கு நாங்கள் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்தோம். சாப்பாடு சாப்பிட்றதும் தங்குற இடம் எல்லாமே அவங்களோட பொறுப்பு தான். பார்க்க வேண்டிய கோயில் நிறைய கோவில் நாங்கள் பார்த்தோம். இதில் ஒரு ஒரு கோவிலுக்கும் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கோவில்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த இந்த ட்ரிப்பில் பார்த்த கோவில்கள் பற்றி தனியாக சொல்லணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வேறு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.